குருடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடைய அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவா தெளிவா பார்த்துடலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம் கூடவே இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறது அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னா தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி நான்காம் இடமான சுகஸ்தானத்துல தாயார் ஸ்தானத்துல வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல ராகு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் பாவத்துல பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இது ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்கார் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கரன் அங்க சூரிய பகவான் ஒன்பதாம் அதிபதியாகி ஏழாம் இடத்திலையும் சுக்கரன் பதினோராம் அதிபதியாக ஏழாம் இடத்திலையும் புதன் பகவான் ஏழாம் அதிபதி ஏழுல பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் இந்த மாதம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்க போகுது ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கறத முதல்ல பார்த்திடலாம் ஆணி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்த அமைப்புகள் மாறி மாதம் ஒன்றாம் தேதியே சூரியன் ஏழாம் இடத்துக்கு பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் சூழல்சியிலிருந்து மிதுன ராசிக்கு சூரியன் வந்துடுறார் இந்த மாசம் முழுக்க சூரியன் ஏழாம் இடத்துலதான் இருக்க போறார் அடுத்ததான் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியில உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரே தொழில்ஸ்தானத்துக்கும் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைகிறார் அதாவது மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்குள்ள அந்த புதன் பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்ததா இந்த மாதத்துல ஆணி இருபத்தி மூன்று ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகிறார் ஆறாம் அதிபதி எட்டுல மறையிறது நல்ல விஷயமா இருந்தாலும் பதினொன்னாம் அதிபதி எட்டுல மறையிறது கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய ஒரு நிலைகள் தான் இதனால என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கறத பார்க்க போறோம் ஃபைனலா இந்த மாதம் இறுதியில ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு ஆனா ஆறாம் இடத்துல ஆல்ரெடி குரு இருக்கிறாங்க ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்துக்கு போறது நன்மையா அப்படின்னு கேட்டா சில விஷயங்களுக்கு அது ஃபேவரா தான் இருக்க போகுது ஆனா அதற்குண்டான பலாபலம் அடுத்த மாதம்தான் நடக்கும் அடியில தான் நடக்கும் இப்போ ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்ன செய்வாரோ அந்த தான் நடக்க போகுது சோ அது என்ன என்னங்கிறத பாத்திரலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ இது வரைக்கும் பார்த்தது நம்ம கிரக பயிற்சிகளை பார்த்தோம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிற விஷயத்தை பார்க்கணும் ஆனா ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடைகிறார் ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் அந்த சனி பகவான் தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்புறம் மூன்றாம் இடத்துல சனி வக்ரமானா என்ன பலன் அப்படிங்கிறது வேணும் இல்லையா நார்மலா இருந்தாலே அவரு பயங்கரமா வேலை செய்வாரு இல்லை வக்ரம் வேறு ஆயிடுச்சு எந்தா பண்றது அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கீங்க இல்லையா ஸோ அப்படிலாம் பயப்பட வேண்டியது இல்லை எல்லாம் ஒன்றும் நடக்க போறது கிடையாது சனி வக்ரம் ஆகிறது மூன்றாம் இடத்துல அப்படிங்கிறது நன்மை தான் அது என்னென்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவாகவே கொடுக்கலான் இருக்கோம் சனி வக்ர பலன் அப்படிங்கிறது முனி வரும் காலங்களில் ஒரு நாலு நாளில் பதிவு பண்ணப்படும் அதை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இப்போ அதை குண்டான ஒரு இன்ட்ரோ சின்ன சின்ன விஷயங்கள் முக்கியமான கண்ட்டை மட்டும் பார்த்துருவோம் இந்த பதிவுல ஓகே இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவோம் அந்த கிரகங்களுடைய தசா புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த கிரகங்களுக்கு சொல்லக்கூடிய பலாபலன் முழுமையாக உங்களுக்கு பொருந்தி வரும் கண்டிப்பாக நடக்கும் அப்படி உங்களுக்கு தசா புத்தியாக இல்லாத பட்சத்தில் அந்த பலன் மத்திமமாக ஒரு இருபது முப்பது சதவீதம் தான் நடக்கும் அது பெருசாக நம்மளுடைய வாழ்க்கையில் சேஞ்சஸ் கொடுக்காது ஆனால் எல்லாருத்துடைய ஜாதகத்துக்கும் ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடந்துட்டு இருக்கும் தசைவிட புத்தி அந்தரத்துக்கு மதிப்பதிகோ புத்தி அந்திரம் நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களுடைய புத்தி அந்திரமா இருந்ததுன்னா கரெக்டா காது கொடுத்து கேட்டுங்க எந்த கிரகம்னு பாத்துட்டு அந்த கிரகத்தை சொல்லும்போது காது கொடுத்து கேட்டுங்க முதல்ல சூரியன் உங்க ராசிக்கு அவர் ஒன்பதாம் அதிபதி பாக்யஸ்தானாதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதம் முழுக்க ஏழாம் இடத்துல சூரியன் வந்து அவங்க ராசியவே பார்ப்பார் நல்ல விஷயமான்னு கேட்டா நல்ல விஷயம் பாக்யாதிபதியினுடைய பார்வை ராசிக்கு கிடைப்பது இதுவரை இருந்து வந்த தடை தாமதங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான வேலையை அந்த சூரிய பகவான் செய்வார் ஊரில் உள்ள பெரிய மனிதர்களினுடைய பழக்க வழக்கம் நட்பு உங்களுக்கு கிடைக்கும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணம் ஏதாவது மேற்கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு உண்டான முயற்சிகள் ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும் படிக்கக்கூடிய நபர்களுக்கும் படிப்புல இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும் சில நபர்கள் வெளியூர் வெளிமாநிலம் மாநிலம் கோவில் ஊழங்களுக்கு போயிட்டு வருவீங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற கடலோர மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அல்லது ரொம்ப ஃபேமஸான கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க சோ அந்த மாதிரியான ஒரு தெய்வ தரிசனம் எல்லாம் கிடைக்கும் இறை அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் நல்ல விஷயம் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கான உதவிகள் கிடைக்கணும் இல்ல அதுல ஏதாவது நீங்க சில விஷயங்களை மாறுதலை செய்யணும் அதுக்கு அரசாங்க அதிகாரிகளுடைய உத்தரவு வேணும் இல்ல அவர்களுடைய ஒரு ஒப்புதல் வேணும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா கவர்மெண்ட் ரிலேட்டடான எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் செய்யலாம் அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை தந்துவிடும் அதெல்லாம் மாற்றம் இல்லை நல்ல பலனை கொடுக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கும் இதுக்கான முயற்சிகளை செய்யலாம் தந்தையினுடைய கண் பார்வையிலேயே நீங்க இயங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது கொஞ்சம் உங்களை எக்ஸ்ட்ராவா அவர் வாட்ச் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது காரணம் உங்களுடைய வேகம் எங்க வேகத்துல விவேகத்தை இழந்துருவீங்களோ அப்படிங்கிறதுக்காக தந்தை உங்களை கொஞ்சம் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு தந்தை மட்டும் இல்ல மேலதிகாரியும் நம்மளுடைய வளர்ச்சிக்காக நம்மளை சில விஷயங்களுக்குள்ள விடமாட்டாங்க கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுருப்பாங்க ஃப்ரீயா இருக்க முடியாது தந்தை கட்டியும் மேலதிகாரி கட்டியனும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோணும் அது மீறி நான் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணா வீண் எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இப்போ மேலதிகாரிகளையும் தந்தையும் அனுசரிக்க வேண்டிய ஒரு சூழல் ஆனா அது அனுசரிப்பு உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் சில பேருக்கு இந்த அனுசரிப்பு அப்படிங்கிறது பொறுப்புகளை அதிகரிக்கும் ஒரு ப்ரமோஷனை கொடுக்கும் இந்த மாதிரியான சம்பவங்களும் நடக்கும் அதுல மாற்றம் இல்ல உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரோ ஒருத்தர் வேலை இல்லாம ஒரு சீட்டு காலியா இருக்கும் அதுக்கு அவருடைய வேலையும் சேர்த்து நீங்க செய்யற மாதிரி இருக்கும் உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் அப்படிங்கிறது பொது ஜன மத்தியில அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது இது ஒரு நல்ல விஷயம் எல்லாமே நல்ல விஷயம் தான் ஆனா ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கு அப்படின்னா பாருங்க முதல்ல கணவன் மனைவிக்குள்ள ஈகோவை கொண்டு வந்து நிற்பாட்டும் நான் பெருசா நீ பெருசா நீ செய்யறது நல்லதா நான் செய்யறது நல்லதா நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது நானும் சம்பாதிக்கிறேன் நீ சம்பாதிச்சா போதுமா குடும்பத்து தலைவர் நான் தான் குடும்பத்தை நான் தான் பார்க்கணும் நான் சொல்றபடி நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே அந்த கருத்து வேறுபாடுகள் ஒருத்தர் செய்யலாமீங்க இன்னொருத்தர் செய்ய வேணாமீங்க இந்த மாதிரி மாத்தி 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 குழப்பங்கள் தான் இருக்கும் மாத்தி மாத்தி குழப்பங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஸோ அதை நம்ம சரி செய்துக்கிறதுக்கு உண்டான வழிய பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க சரி செய்யறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கிடணும் இன்னொரு விஷயம் என்னன்னா சூரியனுடைய பார்வை ராசிக்கு உழகிறதுனால அதிகப்படியான கோபம் வேகமான செயல்பாடு இது ரெண்டும் இருக்கும் அதிகப்படியான கோபமும் வேகமான செயல்பாடு இருக்கும் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கில் ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா பயங்கரமா கோபப்படுவீங்க அதுவும் காலை நேரங்கள்ல அந்த ஒர்க்கில் ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா சும்மா சொல்ல வேண்டாம் அவ்வளவு கோபம் வரும் கூட இருக்கிறவங்களே லெஃப்ட் ரைட் வாங்கிடுவீங்க அந்த மாதிரியான ஒரு பக்குவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது சோ கொஞ்சம் அந்த கோபத்தையும் அந்த வேகத்தையும் குறைச்சிக்கிறது நல்லது ரைட்டா அதே போல பொதுஜன மத்தியில உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அவங்க முன்னாடி நம்ம தலைநிமிந்து நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும் வயது மூத்த அதிகாரத்தில் உள்ள நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள் நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது என்னதான் ஏழாம் அதிபதி புதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஆட்சி பலத்தில் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வராம போகாது இது என்னன்னா கணவன் மனைவிக்குள்ள ஓவர் பொசிசிவ்னஸ் கொடுத்துரும் என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்கணும் நான் சொல்ற மாதிரி தான் நடக்கணும் எல்லாத்துக்கு கூடயும் சகஜமா பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு என்ன விட்டு கொடுக்க முடியாம பாஸ் அதிகமாக போய் அந்த பொசிசிவ்னஸ் வர்றது அப்போ ஓவர் பொசிசிவ்னஸ் என்னன்னா பிரிவினையும் உண்டாக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க முதல் பதினைந்து நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனம் அதுக்கப்புறம் சரியா போயிடுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறமும் கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகள் இருக்குதான்னு கேட்டா கண்டிப்பா தொந்தரவுகள் இருக்குது ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் ஏழாம் அதிபதி இல்லையா அவரு முதல் பதினைந்து நாட்களுக்கு ஏழாம் இடத்துலயே இருக்காரு இந்த உபய ராசிகளுக்கு ஏழாம் இடம் பாதகம் பாருங்க ஏழாம் இடம் பாதகம் அதுல ஆறு கூடிய சுக்கரனும் இருக்காங்க சூரியன் ஒன்பதாம் அதிபதி அவர் கருத்து வேறுபாடுகள் முன்ன பின்ன பேசுறது அந்த பேச்சினால சண்டை சச்சரவு உருவாகிறது மறுபடியும் எக்ஸ்ட்ராவா பேச பேச அதை சண்டை சச்சரவு அதிகமாகிறது வளர்க்குறது சண்டையை வளர்க்குறேன் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுது அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆக்ரோஷமான பேசையும் கொஞ்சம் ஈகோவையும் விவேக வேகத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு முதல் பதினைந்து நாட்களுக்கு புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருப்பார் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங் உருவாகும் முதல் பதினைந்து நாட்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கணும் ரெண்டு பேரும் ஒர்க்கிங் பார்ட்னர் அப்படிங்கறதெல்லாம் இருக்கக்கூடாது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அது கூட்ட தொழிலு லாபம் பார்க்க முடியும் அதில் வெளியூர் மாநில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாக அந்த பயணம் சீரும் சிறப்பமாக நல்லபடியாக முடியும் முதல் பதினைந்து நாட்களுக்கு ஏதாவது வெளியில எல்லாம் போயிட்டு வரும்னு நினைச்சா முதல் பதினஞ்சு நாள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணிடுங்க அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அந்த புதன் பகவான் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இது வந்து சூரியன் ஆல்ரெடி ஏழுல இருக்கிறாரு ஒன்பதாம் அதிபதி ஏழு கூடியவரும் எட்டாம் இடத்துக்கு போயாச்சு அப்படிங்கும் போது இது எரிய எண்ணெய் என்னை மாதிரி ஆல்ரெடி சின்ன சின்ன பிரச்சனைகளா இருந்தது கணவன் மனைவிக்குள்ள அதை விரிவுபடுத்தும் விதமாக அதை பெரிசு பண்ணும் விதமாக புதன் எட்டாம் இடத்துக்கு போயாச்சு இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கும் போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான டென்ஷன் பிரெஷராக உணர வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு ஆல்ரெடி கேது பத்தில் உட்காந்து தொழில முடக்கிட்டு தான் இருக்கிறார் வேலை செய்ய முடியாம இல்ல சரியான ஒரு மனநிலைமையில தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்திக்க முடியாம இருக்குது பணம் இருந்தா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி சூழ்நிலை இருந்தா பணம் இல்லை இப்படின்ற மாதிரி ஆஹ் போய்கிட்டே இருக்குது அந்த கேது பத்துல உட்காந்து கூடவே பத்தாம் அதிபதி எட்டுல மறையிறார் அப்படிங்கும் போது இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்டோ புது முடிவுகளோ புதிய சிந்தனைகளோ எதுவுமே வேண்டாம் இந்த காலகட்டம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் பதினேழாம் தேதி வரைக்கும் நாணி மாதம் புதன் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதனால தொழில கவனம் வேணும் மாதத்தோட செகண்ட் ஆஃப் தொழில முடக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுது வேலைக்கு போற நபர்களுக்கு எப்படி சார் இருக்கும்னா வேலைக்கு போற நபர்களுக்கும் அப்படித்தான் இருக்கும் ஆனா வேலை உயிர் முச்சா நினைப்பீங்க கண்டிப்பா அதுல தொந்தரவுகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும் ஆனா சுய தொழில் அப்படிங்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா ஸோ தான் பெரிய குழப்பம் வரும் சோ அதில் கவனம் தேவை எட்டாம் இடத்துக்கு அந்த புதன் போயிட்டார் அப்படின்னாவே வந்து சில விஷயங்கள் என்னென்ன நடக்கும் அப்படின்னா அனவன் மாணவிக்குள்ள கருத்து வேறு வர்றது இருக்கட்டும் அது இருக்கட்டும் உங்களுடைய திட்டங்கள் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் உங்களுடைய சிந்தனைகள் தெளிவில்லாமல் போயிடும் எது செஞ்சா அது பாதிப்படையுமோ அதை செய்ய வைக்கும் எது செஞ்சா நல்லது நடக்குமோ அதை உற்றுவோம் அந்த அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா அது இல்லாம போயிடும் அந்த சந்தர்ப்பக்கு தகுந்தாற்போல எந்த விஷயத்தை எப்ப செய்யணும் அப்படிங்கறது யோசிச்சு செய்யறோம் இல்லையா அது இல்லாம போயிடும் சோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு அடுத்ததா இன்னும் சொல்ல போனோம்னா சுக்கர பகவான் இருக்காரு இல்லையா அவர் ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துல முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்கு அந்த சுக்கரன் ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாங்க நம்மளை நம்மளே அலங்காரப்படுத்திக்குவோம் நம்மள நம்மளே ஹாப்பியா வச்சுக்கணும்னு நினைப்போம் கொஞ்சம் ஆடம்பரமான பொருட்களை வாங்கணும்னு நினைப்போம் இந்த காலகட்டம் தான் நிறைய சென்ட்டு பர்ஃபியூம் இதெல்லாம் மாத்துவோம் குளிக்கிற சோப்பு இதெல்லாம் மாத்தணும்னு தோணும் கொஞ்ச நாள் ரிலாக்ஸ்டா இருந்தா என்ன ஒரு படத்துக்கு போயிட்டு வந்தா என்ன அங்கே போய் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தா என்ன எல்லாரும் என்னென்னமோ அனுபவிக்கிறாங்க நம்ம அனுபவிக்கிறது இல்லை நேரமும் வேலை வேலை விட்டா வீடு வீடு விட்டா வேலை இப்பயே சுற்றிட்டு இருக்கணும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ற ஏதாவது வழி இருந்தால் அதை செய்வோமே அப்படிங்கிற சிந்தனை ஓடும் சுக்கரன் ஏழாம் பாவத்துல இருக்க வரைக்கும் அதுக்காக சில செலவுகளும் செய்வீங்க சந்தோஷமாவும் இருப்பீங்க அதுல மாற்றம் இல்லை உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கரனுடைய புத்தி நடந்துட்டு இருந்தேன்னா கொஞ்சம் கவனம் தேவை ஏன் அப்படின்னா வாழ்க்கை துணையின் மீது தேவையற்ற சந்தேகம் ஒரு சூழ்நிலை உண்டாகும் ஒண்ணுமே இல்லாத விஷயம்தான் தான் உப்புச்சப்பு இல்லாத விஷயம்தான் ஆனா அதை பெருசு பண்ணி கணவன் மனைவிக்குள்ள தகராறுகள் பிரச்சனைகள் சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்கு அதன் பின்பு ஆறு கூடிய ஒரு எட்டாம் இடத்துக்கு போயிருவார் இருந்து வந்து எல்லாம் ஒருபடி மேலங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்க முடியுமா கண்டிப்பா சமாளிச்சிடலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் தைரியமா இருக்கலாம் நீங்க ஆனா கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது ஓகே அடுத்து அந்த சுக்கரன் அப்படிங்கறது எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரு பதினொன்னாம் அதிபதி எட்டாம் இடத்துல அப்படிங்கும் போது அவர் ரெண்ட கூட பார்ப்பார் இரண்டாம் இடத்தை பார்ப்பார் இருந்தார் திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி முக்கியமாக சில முதலீடுகளை செய்ய கூடாது சின்ன சின்ன விஷயங்களை நம்பி பெரிய முதலீட்ட செய்யக்கூடாது ப்ராப்பரா எல்லாமே கரெக்டாக இருக்கா சரியான அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க கொஞ்சம் இல்லீகலா போய் பா காசு பணத்தை பாத்திரலாம் ஒரு ஆசை வந்துடும் பேராசை மனசுக்குள்ள மாச கடைசியில ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இருங்க ரொம்ப ஆசைப்பட்டு தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்க வேண்டாம் அந்த ஆசையை தூண்டுறது ஒரு தான் இருக்கும் நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஆசைகளை தூண்டி உங்களை சிக்க வைக்கக்கூடிய ஒரு வேலையை ஒரு பெண்ணா செய்ய போறாங்க ஸோ கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் புதுசாக எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேண்டாம் ஆசைகளை தவிர்த்து கொள்ளுங்கள் எல்லாருத்துக்கும் குடியீஸ்வரன் ஆகணும்னு ஆசை இருக்கும் ஆனால் எல்லார்த்துனாலேயும் முடியதா இல்லை ஓகே இப்போ சுக்ரன் இருக்கிறது எட்டாம்பாவத்தில் இருக்கும் போதும் பிரச்சனை இருக்குது ஏழாம் இருக்கும் போது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குது ஆனா இது எல்லாம் சமாளிக்கிற விதமா ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே பலம் பெற்றிருக்கிறார் இது என்ன பண்ணுது அப்படின்னா எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ சங்கடங்கள் எத்தனையோ சளிப்புகள் எவ்வளவோ டென்ஷன் எது இருந்தாலும் மனசை ரிலாக்ஸ்டா வச்சுக்கிறதுக்கு அந்த செவ்வாய் உதவி பண்ணுது மனசுல ஒரு சலனம் இல்லாம ஒரு பயம் இல்லாம ஒரு பதட்டம் இல்லாம நீங்க இயல்பா செயல்படுறதுக்கு உண்டான வேலையை அந்த செவ்வாய் பகவான் செய்கிறார் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது இந்த காலகட்டம் தனுசுக்கு அதுக்குண்டான முயற்சி தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய சுய ஜாதகத்துல அஞ்சு ரெண்டு பாவங்கள் சம்பந்தப்பட்டு புத்தி நடந்தாலே குழந்தை பாக்கியம் உண்டு ஐந்தாம் அதிபதி கெடாமல் இருக்கணும் கண்டிஷன்லாம் நிறைய இருக்கு ஆனா அதுல இல்ல ஓரளவுக்கு நல்லா இருக்கு ஆனா சின்ன சின்னதா தரங்கள் இருக்குது மாறி போயிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டம் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும் நம்பிக்கையாக இருக்கலாம் ஆன்வாரிஸ் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும் தேறிடும் நாலாம் இடத்துல ராகு இருக்கே அப்படிங்கிற ஒரு இல்லாமல் அஞ்சாம் இடத்துக்கு செவ்வாய் வந்தாச்சு நோய் நிவர்த்திக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது சரியான மருத்துவத்தை எடுத்துட்டா ஆல்ரெடி இருக்கக்கூடிய நோயிலிருந்து ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் ரெக்கவரியை பாத்துரலாம் ஸோ நல்ல விஷயம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் காலகட்டம் நல்லபடியாகவே இருக்கிறது அதில் எந்த தொந்தரவுகளையும் சொல்லலை சரி செவ்வாய் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் அதிபதி கூட அவர் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால சில நேரங்களில் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை குழந்தைகளுக்காக சில பொருட்கள் வாங்குவதற்காக படிப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக பொருட்கள் ஏதோ விளையாட்டு ஜாம்கள் வாங்குவதற்காக சில செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது சோ அந்த செலவுக்கு கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க இப்போ கஷ்டப்பட்டு அது பணம் குழந்தைக்காக பணம் கட்டுற மாதிரி இருக்கும் இப்போ எல்லா எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு இல்லையா அப்ப கனசு கொஞ்சம் முன்னாடி முன்னெச்சரிக்கையாக பணத்தை ரெடி ஓகே அடுத்த சனி பகவான் வந்து மூன்றாம் பாவத்துல விஷயங்க தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆகுறது அப்படிங்கிறது எல்லா விதத்திலும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது எதுவாக இருந்தாலும் துணிச்சல் ஒண்ணு இருக்கு இல்லையா துணிச்சல் இருந்தால் எதுனாலும் செய்யலாம் உம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா முயற்சிதான் மெய்வருத்த கோழி தரும் அந்த துணிச்சலும் முயற்சியும் இந்த மாதம் உங்களிடம் பார்க்க முடியும் சனி பகவான் வக்ரம் அப்புறம் ஆனி மாதம் பதினைஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் அதை பார்ப்போம் அப்போ இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா அந்த நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டுட்டா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு ரெண்டு நல்ல தீபம் போட்டு வில்வ இலைகளை வைத்து வழிபாடு செய்து விட்டு வருவது நல்லது பிறந்த கிழமை அணிக்கும் பிறந்த நட்சத்திரத்தினைக்கும் இந்த வழிபாடு செய்யணும் மேலும் தனுசுராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்